அன்று விடுமுறை நாள். இரண்டு பட்டணங்களுக்கு இடையே ஓடிய அந்த பாசஞ்சர் ரயிலில் கூட்டமில்லை. பல பெட்டிகளில் ஆள் நடமாட்டம் மிகவும் குறைவாக இருந்தது. உல்லாசமாய் ஊர் சுற்ற கிளம்பிய இளைஞர்கள் கூட்டம் ஏறி அந்த பெட்டியில் ஒரு வயதான பெரியவர் மட்டும் இருந்தார். ரயில் ஏறிய இளைஞர்கள் ஏழு பேரும் அங்கே அமர்ந்து உட்கார்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஒருவனுடைய கண் ரயிலின் மேல் பக்கத்தில் தொங்கிக் கொண்டிருந்த சங்கிலியின் மேல் பட்டது. டேய், அந்த சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்தி பார்ப்போமா என்றான் ஒருவன். உடனே மற்றும் ஒருவன், ஐயோ, ரயில் நின்றால் டிடிஆர் வருவார், யார் என்று கேட்டு நமக்கு அபராதம் போடுவார் என்றான் பயந்து கொண்டே. அதற்குள் மற்றுமொருவன், சங்கிலியை இழுத்தால் எவ்வளவு அபராதத் தொகை வரும், அதை நாம் பகிர்ந்து கட்டிவிடுவோம் என்றான். சரி, அப்படி என்றால் ஒவ்வொருவரும் உங்கள் பங்கை தாருங்கள் என்றான் ஒருவன். ஒவ்வொருவராய் பணம் கொடுக்க சுமார் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தேறியது. வசூலான பணத்தை ஆலோசனை சொன்னவன் கையில் கொடுத்தார்கள். சரி, இப்பொழுது சங்கிலியை இழுப்பார்ப்போம் என்று ஒருவன் சங்கிலியை பிடிக்க நண்பர்கள் அனைவரும் அவனுக்கு கை கொடுத்தார்கள். அந்த நேரத்தில் ஒருவன், டேய், போலீஸ் வந்தால் என்ன செய்வது என்று கேட்டபொழுது, அதோ உட்கார்ந்து இருக்கிறார் அல்லவா, அந்த பெரியவர்தான் இழுத்தார் என்று சொல்லிவிடுவோம் என்று மற்றுமொருவன் கூறினான். உடனே பெரியவர், டே டே, என்னை மாட்டிவிட பார்க்கிறீர்களா, அதெல்லாம் நடக்காது என்றார். அவர் பேச்சை கவனிக்காத இளைஞர் கூட்டம் சங்கிலியை இழுத்தது. இன்ஜினில் இருந்து மூன்று முறை விசிலடிக்க ரயில் மெதுவாக நின்றது. எந்த பெட்டியில் சங்கிலி இழுக்கப்பட்டது என்பதை கண்டறிந்த கார்டும் ஆர்பிஎஃப் போலீசும் பெட்டியில் ஏறினார்கள். யாரையா சங்கிலியை இழுத்தது என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தார் கார்டு. மூன்று இளைஞர்கள் ஒன்று போல, அதோ அந்த பெரியவர்தான் என்று கையை நீட்டினார்கள். ஆர்பிஎஃப் பெரியவரை பார்த்து, ஏன் ஐயா அப்படி செய்தீர்கள் என்று கேட்டபொழுது, என் கையில் இருந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை இவர்கள் பிடுங்கிக் கொண்டு தப்பிக்க முயன்றார்கள், எனவேதான் நான் சங்கிலியை இழுத்தேன் என்றார் பெரியவர். மேலும் அவர், அந்த பச்சை சட்டை போட்டு இருக்கிற பையனிடத்தில்தான் என்னுடைய பணம் இருக்கிறது என்று கையை நீட்டினார். பையனை பிடித்து பரிசோதனை செய்ததில் பணம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைத்தது. அதை பெரியவர் கையிலே கொடுத்துவிட்டு இளவட்டங்களை இழுத்துச் சென்றார் ஆர்பிஎஃப் போலீசார். எல்லோரையும் எல்லா நேரங்களிலும் ஏமாற்ற முடியாது என்றுதான் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் அடிக்கடி கூறுவார்கள். அது மிகவும் உண்மை. வயதானவர் தப்பிக்கொண்டாலும் அவர் சொன்னதும் பொய்தான். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் என்றும் உன் அயலான் மேல் பொய் சாட்சி சொல்லாதே என்றும் பரிசுத்த வேதம் கூறுகிறது. நாமும் நம்முடைய வார்த்தைகளில் கவனமாக இருப்போமா?